ஏம்மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அழுதுச்சு. எனக்கு இவ துரோகம் பண்ணிட்டா, அவ துரோகம் பண்ணிட்டான்னு. நேத்து பார்த்தா நான் ஒரு கிலோ தங்கம் போட்டுக்கிட்டு ஆஹ் இதுக்கு போறேன், கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போகுது. ஆனா அவங்க ஏஜுக்கு அது தேவையே இல்லாத ஒரு விஷயம். அவ சின்ன பொண்ணு, உன் பொண்ணுதான். சின்ன பொண்ணு இன்னைக்கு கோவத்துல ஏதோ பண்ணலாம், வைக்கலாம், எடுக்கலாம், போயிட்டு போறா, விட்டுருங்க. அவளுக்கு ஈக்குவலா நீங்க ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, ட்ரெஸ் பண்றது நான் தப்பே சொல்லலைங்க. தப்பே சொல்லல. எந்த ஒரு விஷயமும் நான் எதுவுமே பெண்கள் இப்படிதான் பண்ணணும் அப்படி அதை சொல்லவே இல்லை. ஆனா ஒரு நாள் அழுவுறீங்க, என்னை இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, இப்படி போயிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. மறுநாள் நான் இந்த நகை வாங்கினேன், ஆஹ் நான் இது பண்ணுனேன்றீங்க. அதுக்கு அடுத்த நாள் லோன் போட்டிருக்கேன், வீடு கட்டுறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியல, என் லைஃப் எப்படி மூவ் பண்ண போறேன்னு சொல்றீங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த வளையல் வாங்கியிருக்கேன், ஆஹ் இது வந்து ஐம்பது ச- முப்பது சவரன், என்கிட்ட ஏற்கனவே இதே மாதிரி அஞ்சு சவரன் இருந்துச்சு, இப்ப பத்து சவரன் வாங்கியிருக்கேன் அப்படின்றீங்க. இதையும் நம்பி வேற அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அம்மா நாங்க இருக்கோமான்றீங்க. இங்கே அம்மான்னு போட்டு அந்த பக்கம் போய் கழுவி ஊத்துறீங்க. அந்த பக்கம் போய் அந்த பொண்ணுகிட்ட நீ உங்க அம்மாவை நம்பாத, உங்க அம்மா ஒஸ்ட்.